போதனா வைத்தியசாலையில் விலங்கின் விஷ நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை ஒன்று இன்று மரணமடைந்துள்ளது. குறிப்பாக விலங்கின் விஷ ஏற்படுவது பற்றிய விழிப்புணர்வு எமது மக்களுக்கு தேவை. குறிப்பாக ரேபீஸ் என்று சொல்லுவோம். இது ஒரு ரேப்டோ வைரஸினால் ஏற்படுகின்ற நோய். குறிப்பாக அது நாய், பூனை என்பன கடிக்கும் பொழுது அது காயத்தின் மூலம் அந்த கிருமி தொற்றுகின்றது. இவ்வாறு கடிக்கும் பொழுது அவர்கள் வந்து வைத்திய சிகிச்சைக்கு போக வேண்டும். முதலாவதாக விலங்குகளால் தீண்டப்படும் பொழுது அந்த காயத்தை வந்து 5 நிமிடங்கள் நீரினால் கழுவுதல் வேண்டும். தவக்கரமிட்டும் கழுவலாம். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். வைத்தியர்களிடம் அந்த நாய் அல்லது பூனையின் விவரம் தொடர்பாக கூற வேண்டும். குறிப்பாக தடுப்பு மருந்து போடப்பட்ட நாய்கள் கடிக்கும் பொழுது, தடுப்பு மருந்து முறையாக 2 வருடங்கள் போடப்பட்டு உள்ள நாய்கள் கடிக்கும் பொழுது அதில் ரேபீஸ் கிருமிகள் இருக்காது. ஆனால் தடுப்பு மருந்து ஒழுங்காக போடப்படாத நாய்கள், தெரு நாய்கள் கடிக்கும் பொழுது அவதானமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக குட்டி நாய்கள் கடிக்கும் பொழுது, விராண்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் வந்து இவ்வாறான நாய் கடிக்கும் பொழுது அதனை பெற்றோர்களுக்கு சொல்வதில்லை. இதனால் அவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடியதாக உள்ளது. எனவே பெற்றோர்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும்.